வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் பதிமூன்றாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே தேர்தல் இடம்பெற இருக்கிறது. அது நாளைய தினம் இடம்பெற இருக்கிறது. இந்த தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகள் ஒரு புறம் அதிகரித்து கொண்டு செல்ல, குறிப்பாக வடக்கு கிழக்கிலே சில அசம்பாவிதங்கள் நடப்பதையும் பார்க்க முடிகிறது. குறிப்பாக ஒரு வேட்பாளருடைய வீட்டுக்குள் புகுந்து தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கிறது. அதில் இந்த வேட்பாளருடைய தந்தை காயமடைந்திருக்கிறார். அதே போல காதர் மஸ்தான், ரிஷாட் போன்றோர் கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சார கூட்டத்திலே அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்கிறது. வாகனங்கள் அடித்து சேதமாக்கப்பட்டிருக்கிறது. இது வவுனியா பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. எனவே இவ்வாறான விடயங்கள் வடக்கு கிழக்குகளிலும் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக தமிழ் தேசியம் அல்லது முப்பது வருட யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் என சொல்லி ஒரு அணியிலே திரள வேண்டியவர்கள் தமக்குள்ளே முரண்படுவதும், அளவுக்கு அதிகமானவர்கள் போட்டியிடுவதும், இந்த தேர்தலுக்காக விளம்பரங்களுக்காக கோடிக்கணக்கிலே பணம் செலவு செய்வதும் பார்க்கக்கூடிய விடயங்களாக அமைந்திருக்கிறது. எனவே இந்த பணங்களை மக்களினுடைய தேவைகளுக்கு பயன்படுத்தியிருந்தால் தாமாகவே அவர்களுக்கு தேவையான வாக்குகள் கிடைத்திருக்கும். ஆனால் அதனை தாண்டி அவர்கள் எந்த விதமான முக்கியமான விடயங்களையும் செய்ய தவறி அங்கே விளம்பரத்திலேயே அவர்களுடைய கரிசனைகள் செல்வதையும் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட அதிகளவான விளம்பரங்கள் சமூக வலைத்தளங்களிலே உலாவுவதையும் பார்க்க முடிகிறது. இதற்காக நீண்ட தயார்படுத்தல்கள் இடம்பெற்ற விடயங்களையும் பார்க்க முடிகிறது. எனவே அனைவரும் சமூக வலைத்தளங்களாக இருக்கட்டும், நேராக இருக்கட்டும், அங்கே விளம்பர பலகைகளிலே காட்சிப்படுத்துவதாக இருக்கட்டும், அனைத்து வழிகளிலும் இந்த விளம்பரங்கள் அதிகளவிலே இடம்பெற்று கொண்டுதான் இருக்கிறது. இந்த விளம்பரங்கள் நிறுத்தப்பட வேண்டும் என சொன்ன பின்னரும் அதனுடைய வடிவங்கள் மாற்றப்பட்டு அந்த விடயங்கள் இடம்பெற்று கொண்டிருப்பதையும் அவதானிக்க முடிகிறது. எனவே இவ்வாறான சூழலிலே தேர்தல் நாளைய தினம் இடம்பெற இருக்கிறது. இதில் ஏதாவது ஒரு குழப்பம் நிகழுமாக இருந்தால் அங்கே முப்படைகளையும் களமிறக்க நாம் தயாராக இருக்கிறோம் என்கின்ற ரீதியிலே அறிவித்தல் வழியாக இருக்கிறது. இதனை தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. இதையே இன்றைய உதயன் பத்திரிகை தலைப்பு செய்தியாகவும் தந்திருக்கிறது. எனவே அந்த செய்தியை நாங்கள் பார்த்து விடலாம். தீவிரமான கண்காணிப்பிலே நாடு, தேவை ஏற்பட்டால் முப்படை இறங்கும் தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பென தலைப்பிடப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. பொது தேர்தலை முன்னிட்டு நாடு முழுவதிலும் கண்காணிப்பும் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. தேவை ஏற்பட்டால் முப்படைகளும் களமிறக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ஏ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார் என அந்த செய்தி நகர்கிறது.
முன்பக்க செய்திகளிலே வாக்கெண்ணும் நிலையமான யாழ் மத்தியிலே நேற்று ஆராய்வு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலிலே யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்திலே வாக்கெண்ணும் நிலையமாக யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி நேற்று கள ஆய்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது அந்த கல்லூரியிலே. எனவே அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. தேர்தலை எதிர்கொள்ள சகல ஏற்பாடுகளும் தயார், யாழ் தெரிவத்தாட்சி அலுவலகர் அம்மா பிரதீபன் அறிவிப்பு என சொல்லப்பட்டதான செய்திகளும் பார்க்க முடிகிறது. தேர்தலுக்காக யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டம் தரா தயார் நிலையில் உள்ளது. வாக்குச்சீட்டு, வாக்கு ப எண்ணும் பணிகள் அல்லது வாக்குப்பட்டிகள் மற்றும் இதர ஆவணங்கள் என அனைத்தும் சிரேஷ்ட தலைமை அலுவலர்களிடம் அந்த கடமைகள் ஒப்படைக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டு அந்த செய்தி நகர்கிறது. பன்னிரண்டு வாக்களிப்பு நிலையங்கள் இந்த முறை மாற்றப்பட்டுள்ளதான செய்தி பார்க்க முடிகிறது. யாழ்ப்பாணம் இந்த முறை பொது தேர்தலின் போது கடந்த காலங்களிலே வாக்களிப்பு நிலையங்களாக செயற்பட்ட பன்னிரண்டு நிலையங்கள் மாற்றி அமைக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதுவரை மூவாயிரத்துக்கு அதிகமான முறைப்பாடுகள் இந்த தேர்தல் தொடர்பாக கிடைத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் நாங்கள் பத்திரிகைகளிலே பார்த்த செய்தி இன்றைய பத்திரிகையிலும் பார்க்க முடிகிறது. யாழ்ப்பாணம் மயிலங்காடு பகுதியிலே தோட்ட கிணற்றிலிருந்து குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய துயர செய்தியாக அந்த செய்தி இடம் பிடித்திருக்கிறது. அரசியல் கைதிகளின் விடுதலை குறித்து ஆராய்வு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பாக சட்டமாதிபர் திணைக்களம் ஆராய்ந்து வருவதாக ஜனாதிபதி செயலக சட்டத்துறை பணிப்பாளர் விஜய பண்டார தெரிவித்துள்ளார் என அந்த செய்தி நகர்கிறது. நெடுந்தீவின் வாக்குகள் ஹெலிகாப்டரில் வரும் என்கின்ற செய்தியும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நாடாளுமன்ற தேர்தலிலே நெடுந்தீவு பிரதேசத்தின் வாக்குகள் ஹெலிகாப்டர் மூலம் வாக்கெண்ணும் நிலையமான யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு எடுத்து வரப்படும் என தெரிய வந்திருக்கிறது. இதே நேரத்தில் இலங்கைக்கு பொருளாதார ரீதியான தடை விதிக்க வேண்டும் என சீமான் கோரியிருக்கக்கூடிய விடயங்களும் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. இலங்கை மீது பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. பன்னிரண்டு இந்திய மீனவர்கள் நேற்று காலை கைதாகியிருக்கிறார்கள். இந்த எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபடக்கூடியவர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களை கைது செய்வதும் பின்னர் விடுவிப்பதுமாக அந்த செயற்பாடுகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதிலே பலர் முட்டாளாக்கப்படுகிறார்கள், பலர் புத்திசாலிகளாக செயற்படுவதாக தோன்றும். இந்த நிலையில் இலங்கை சிறைகளில் எப்போதும் தமிழக மீனவர்கள் இருக்க வேண்டுமா? கொழும்பின் கபடத்தனம் இது என அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய செய்திகளும் இன்றைய தினம் பதிவாகி இருக்கிறது. தமிழக மீனவர்கள் இலங்கை சிறைகளில் இருக்க வேண்டும் என்பதே இலங்கை அரசின் கபடத்தனமான நோக்கம் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவரான அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. குறிப்பாக எல்லை தாண்டாத விடத்து எதற்காக இந்த கைதுகள் இடம்பெற வேண்டும், எனவே தமிழக மீனவர்களை இது தொடர்பாக தெளிவூட்ட வேண்டும், அவர்களுக்குரிய அறிவுகளை வழங்க வேண்டும் என்கின்ற விடயங்களும் இப்பொழுது சொல்லப்பட்டு வருகிறது. எல்லை தாண்டாத முறையிலே அவர்கள் அந்த மீன்பிடி நடவடிக்கையிலே ஈடுபட தேவையான போதிய தொழில்நுட்ப அறிவையும் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. இன்றைய முச்சந்தி முரளி தன்னுடைய கருத்திலே தெரிவித்திருக்கக்கூடிய விடயம், இந்த முறை எலெக்ஷன் எக்ஸாம் எக்ஸாமில் யாரெல்லாம் பாஸ் பண்ண போயினோம் என்று தெரியாமல் கிடக்கு கண்டியலோ என அவர் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். ஏனெனில் அதிகளவான வேட்பாளர்கள் இந்த தடவை களமிறங்கி இருக்கிறார்கள். அதிகளவான சின்னங்கள் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. பழைய சின்னங்கள் எடுத்தும் தங்களுடைய தேர்தல்களிலே சிலர் நிற்கிறார்கள். எது எவ்வாறாக இருப்பினும் நீண்டகால தேர்தல் அனுபவம் உடையவர்களும் பிரிந்து நிற்கிறார்கள். எனவே இந்த தடவை ஒவ்வொரு கட்சிக்கு ஒவ்வொரு ஆசனம் கிடைக்கும் என்கின்ற எதிர்பார்ப்புகளாகவும் சில விடயங்கள் இருக்கிறது. எனவே கிடைக்கக்கூடிய அந்த ஆறு ஆசனங்களும் எவ்வாறு பிரி பிரிபட போகிறது என்கின்ற விடயங்களும் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நிரந்தர தீர்வை அடைய உரிமையை பிரயோகிப்போம். பொத்து பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையிலான பேரெழுச்சி இயக்கம் இதனை வலியுறுத்தி இருக்கிறது. நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. எமது அரசியல் நிலைப்பாட்டை இந்த தருணத்திலே உறுதியாக வெளிப்படுத்த வேண்டியது ஒவ்வொரு தமிழனுக்கும் உரிய தலையாய கடமையாகும். நிரந்தரமான தமிழர் தேசம் இந்த பூமியிலே உதிக்க உறுதி பூணுவோம் என அங்கே சொல்லப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. நிரந்தர தீர்வை அடைய உரிமையை பிரயோகிப்போம் என சொல்லப்பட்டிருக்கிறது. வாக்காளர் அட்டைகளின்றி வாக்களிப்பதற்கு வாய்ப்பு என்கின்ற செய்தியும் பார்க்க முடிகிறது. உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை, வாக்காளர்களுக்குரிய அனுமதி அட்டைகள் இன்றியும் வாக்காளர்கள் தமது வாக்குகளை செலுத்தலாம் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எல் எம் ஏ ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்தில் தேர்தலை கண்காணிக்க இருபது நாடுகளிலிருந்து கண்காணிப்பாளர்கள் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. தட்டுப்பாட்டை நீக்க பியர் உற்பத்திக்கு அரிசி இறக்குமதி என்கின்ற செய்தியானது ஒரு கேள்விக்குறியோடு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அரிசி தட்டுப்பாட்டை நீக்கும் முகம் முகமாக பியர் உற்பத்திக்கு தேவையான நாட்டரிசியை இறக்குமதி செய்யுமாறு பியர் உற்பத்தியாளர்களுக்கு ஆலோசனை வழங்கப் போவதாக விவசாய அமைச்சின் செயலாளர் விக்ரமசிங்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. அமெரிக்க சிறப்பு தூதுவர் இலங்கைக்கு வருகை, தென்னக்கோன் நியமனம் ஜனாதிபதியினுடைய கவனத்துக்கு என்கின்ற விடயங்கள் இன்றைய செய்திகளில் பார்க்க முடிகிறது. வாக்கெடுப்பு நிலையங்களுக்கு கைபேசி கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. பயண எச்சரிக்கையை நீக்க அமெரிக்காவிடம் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை அரசாங்கம் இந்த கோரிக்கையை விடுத்திருக்கிறது. அருகம்குடா தொடர்பிலே அமெரிக்கா விடுத்த பயண எச்சரிக்கையை அந்த நாடு நீக்கிக் கொள்ள வேண்டும் என இலங்கையின் வெளிவிவகார அமைச்சு வேண்டுகோள் விடுத்திருப்பதாகவும் அந்த செய்தி நகர்கிறது. தரமற்ற மருந்துகள் விநியோகிக்கப்பட்டு பலருடைய கண் பார்வை பறி போயிருக்கிறது. பலருடைய அவயங்கள் செயலிழந்திருக்கிறது, உயிரிழப்புகள் நிகழ்ந்திருக்கிறது. எனவே இந்த தரமற்ற மருந்துகள் சார்பானவர்களை கைது செய்யவும் விசாரணைக்குட்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மாம்பழம் சின்ன வேட்பாளரின் வீட்டின் மீது நேற்று தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே பல்வேறு செய்திகளும் கட்டுரைகளும் இன்றைய பத்திரிகையில் பார்க்க முடிகிறது. அருகம்பை தாக்குதல் திட்டம் தகவல் குறித்து விசாரணை என்கின்ற செய்தியும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இந்திய மீனவர் விடுதலை கோரி பாம்பன் பாலத்திலே நேற்றைய தினம் போராட்டம் இடம்பெற்றிருக்கிறது. அது சார்ந்த விடயங்களும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது நாளை தேர்தல், நாடு முழுவதிலும் விசேட பாதுகாப்பு, பாராளுமன்ற தேர்தல் நாளை வியாழக்கிழமை நடைபெற உள்ளது. இதற்காக அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியாகியுள்ள நிலையில் நாடு முழுவதிலும் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல் தத்துவ தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. யாழ் தேர்தல் மாவட்டத்திலே தேர்தலுக்கான ஏற்பாடுகள் பூர்த்தி, யாழ் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகர் மா பிரதீபன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. வேட்பாளர் பட்டியலில் தனக்கு தெரியாமல் பெயர் உள்ளடக்கம், யாழில் பெண்ணொருவர் முறைப்பாடு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற தேர்தல் நாளை நடைபெறவுள்ள நிலையில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே போட்டியிடும் சுயேட்சை குழு ஒன்று தனக்கு தெரியாமல் தன்னுடைய பெயரை வேட்பாளர் பட்டியலிலே குறிப்பிட்டிருப்பதாக பெண்ணொருவர் முறைப்பாடு செய்திருக்கக்கூடிய விடயம் பார்க்க முடிகிறது. தேர்தல் தொடர்பிலே இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது முறைப்பாடுகள் என வலம்புரி பத்திரிகை செய்தி தந்திருக்கிறது. புதிய நிலை நாங்கள் மூவாயிரம் என பார்த்திருக்கிறோம். எனவே கிட்டத்தட்ட மூவாயிரத்தை தாண்டி இந்த தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகள் இப்பொழுது இருக்கும். தேர்தலை முன்னிட்டு நெடுந்தீவுக்கு விசேட படகு சேவை என்கின்ற செய்தியும் பார்க்க முடிகிறது. நவம்பர் இருபத்தோராம் தேதி புதிய பாராளுமன்ற அமர்வு வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த புதிய பாராளுமன்றமானது இலங்கை மக்களினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகின்ற ஒரு அமர்வாக இருக்க போகிறது. எனவே இதற்கு தெரிவு செய்யப்படக்கூடியவர்கள் ஏற்கனவே தவறு செய்யாதவர்களாக இருக்கக்கூடியதாக இருந்தால் இலங்கையானது நல்ல பாதையிலே பயணிக்கும். மீண்டும் தவறு செய்தவர்களை அந்த இடங்களிலே அமர வைக்கும் பொழுது மீண்டும் அதே இது இதுவரை காலமும் நாம் சந்தித்த அதே விடயங்களை சந்திக்க முடியும். எனவே மக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டிய ஒரு முக்கியமான தேர்தலாக இது இருக்கிறது. புதிய பாராளுமன்ற அமர்வு நவம்பர் இருபத்தோராம் தேதி இடம்பெற இருக்கிறது. எனவே நாங்கள் பத்திரிகைகளிலே நாங்கள் இது தொடர்பான விவரங்களை இனிவரும் நாட்களிலும் விரிவாக பார்க்க முடியும். அமைதியான தேர்தலை நடத்த அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். வாக்கெண்ணும் நிலையத்திலே பாதுகாப்பு தொடர்பிலே ஆராயப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் புகைப்படத்தோடு கூடிய செய்திகளாக தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே கைபேசிகளை வாக்களிப்பு நிலையங்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டாம் என்கின்ற ஒரு அறிவித்தலும் வெளியாகி இருக்கிறது. எனவே வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளிலே இவ்வாறான செய்திகள் அமைய பெற்றிருக்கின்றன. அதே நேரத்திலே அமைதியான தேர்தலை நடத்த இறுக்கமாகும் சட்டங்கள் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள். அதே நேரத்திலே பயண எச்சரிக்கையை மீளப்பெறுமாறு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அமெரிக்கா தன்னுடைய பிரஜைகளுக்கு விடுத்திருக்கக்கூடிய பயண எச்சரிக்கையை மீளப்பெறுமாறு இலங்கை கோரியிருக்கிறது. சுமார் அறுபத்தி நான்காயிரம் போலீசார் தேர்தல் பாதுகாப்பு பணிகளில் என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே இணைய வழி அச்சுறுத்தல் இலங்கையில் அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது.
ஆர்டிபி வங்கியினுடைய தலைவராக வசந்த பெர்னாண்டோ என்கின்ற செய்திகளும் பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே எல்லை தாண்டிய மீன்பிடியால் மேலும் பன்னிரண்டு மீனவர்கள் கைதாகி இருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. உடைக்கப்பட்ட ரகசியம் பற்றி எரியும் இஸ்ரேல் என்கின்ற செய்தியாக சொல்லப்பட்டிருக்கிறது. பேஜர்களின் வெடிப்புக்கு இஸ்ரேல் தான் காரணம் என இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு பகிரங்கமாக ஒப்புக்கொண்டதை அடுத்து இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை பொழிந்தது ஹிஸ்புல்லா அமைப்பு என்கின்ற ரீதியிலே அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. எனவே இஸ்ரேல் தொடர்பான பிரச்சினை தொடர்ச்சியாக ஒரு தொடர் கதையாகவே இருக்கிறது. அந்த பகுதியும் யுத்தத்தினுடைய வடுவை அறிந்திருக்கும். யுத்தத்தினுடைய வடுவை நாம் அனுபவித்திருந்தோம். அந்த நேரத்திலே இஸ்ரேல் தரப்பினராக இருக்கட்டும், இப்பொழுது உலகிலே யுத்தத்தை சந்தித்திருக்கக்கூடிய நாடுகள் இலங்கைக்கு உதவி செய்த விடயங்களையும் நாங்கள் மறந்துவிட முடியாது. யாழில் கடந்த காலங்களில் செயற்பட்ட பன்னிரண்டு வாக்களிப்பு நிலையங்கள் மாற்றப்பட்டிருக்கின்றன. புதிய அரசியலமைப்பின் ஊடாக பிரபாகரனின் நோக்கத்தை நிறைவேற்ற இடமளிக்க முடியாது சரத் வீரசேகர தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த சரத் வீரசேகரருடைய அரசியல் ஒன்றில் பௌத்தத்தை முன்னிலைப்படுத்தி ஏனைய மதங்களை பின்னிலைப்படுத்தியதாக அமைந்திருக்கும். இல்லையில் விடுதலை புலிகளை குறை கூறி அல்லது விடுதலை புலிகள் செய்த விடயங்கள் என சில விடயங்களை தெரிவித்து அவர் அரசியல் செய்வதை பார்க்க முடிகிறது. இதனை தாண்டி ஆக்கபூர்வமான அரசியல் அவரால் செய்ய முடியாதிருப்பதை அவர் தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றம் வந்த காலம் முதல் நாங்கள் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது, நாளை நடைபெறும் பத்தாவது பாராளுமன்ற தேர்தலுக்கு அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி, நாடு முழுவதிலும் விசேட பாதுகாப்பு என்கின்ற விடயமாக தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தி அமைய பெற்றிருக்கிறது. நாளை வியாழக்கிழமை நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. நாளை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்களிலும் நூற்று அறுபது தேர்தல் தொகுதிகளிலும் பதிமூவாயிரத்து நானூற்று இருபத்தொரு வாக்களிப்பு நிலையங்களிலே வாக்களிப்பு நடைபெற உள்ளது. இதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் மாவட்ட தேர்தல் அலுவலகங்களினூடாக பூர்த்தி செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் முன்பக்க செய்திகளிலே வாக்காளர்களுக்காக பஸ் மற்றும் ரயில் சேவைகள் என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. உலகின் மிகச்சிறந்த அமைச்சரவை கடைசியாக கூடியது என்கின்ற விடயமாக ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. மூன்று அமைச்சர்களை மட்டுமே கொண்ட உலகின் மிகச்சிறிய அமைச்சரவை நேற்று செவ்வாய்க்கிழமை கொழும்பிலே கூடியிருக்கிறது. ஜனாதிபதி அலுவலகத்திலே இது இடம்பெற்றிருக்கிறது. ஒரு வித்தியாசமான ஒரு விடயமாக இது இலங்கை வரலாற்றிலே இடம்பெற்று முடிந்திருக்கிறது. மூன்று பேர் கொண்ட அமைச்சரவை உலகிலே பல்வேறு நாடுகள், அதிக எண்ணிக்கையான மக்களை கொண்ட நாடுகளில் கூட இல்லாத அளவுக்கு இலங்கையிலே அமைச்சர்கள் கடந்த காலங்களிலே இருந்திருக்கிறார்கள். இந்த தடவை மூன்று அமைச்சர்களோடு இந்த அமைச்சரவை கூடி நேற்றைய தினம் தங்களுடைய முடிவுகளை பேசியிருக்கிறார்கள். இதே நேரத்திலே யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்திலே அமைதியானதும் நீதியானதுமான தேர்தல்களுக்கு ஏற்பாடுகள் பூர்த்தியாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. யாழ் மாவட்டத்திலே பன்னிரண்டு வாக்களிப்பு நிலையங்களிடம் மாற்றப்பட்டிருக்கின்றன. நாங்கள் பார்த்த செய்தி. அதே போல போலீசார் அறுபத்தி நான்காயிரம் பேர் களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் பார்த்திருக்கின்றோம் அந்த செய்தியை விரிவாக. கொழும்புத்துறையிலே வேட்பாளர் வீட்டுக்குள் நுழைந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. வேட்பாளரின் தந்தை காயமடைந்திருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சிஐடி விசாரணைக்கு செல்லாத பிள்ளையான் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலே சேனல் ஃபோர் தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பான காணொலி தொடர்பிலே குற்ற புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் இது தொடர்பான விசாரணைகளுக்காக சிவே சிவனேசதுரை சந்திரகாந்தன் என்கின்ற பிள்ளையான் குற்ற புலனாய்வு திணைக்களத்திலே நேற்று செவ்வாய்க்கிழமை காலை அழைக்கப்பட்டதாகவும் ஆனால் அவர் வரவில்லை எனவும் போலீசார் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. எனவே இலங்கை வரலாற்றிலே ஒரு குடும்பம் இந்த தடவை தேர்தலிலே போட்டியிடாமல் ஒதுங்கி இருக்கிறது. அதே நேரத்திலே குற்றவாளிகள் இன்னமும் இருமாப்போடு சுற்றித் திரிவதை பார்க்க முடிகிறது. குற்றம் சுமத்தப்பட்டு சந்தேகத்துக்கிடமாக இருக்கக்கூடியவர்களும் இந்த அழைப்புகளுக்கு நேரிலே செல்ல முடியாதவர்களாக அல்லது செல்லாதவர்களாக இருக்கிறார்கள். எனவே ஒரு அரசியல் மாற்றத்துக்கு திட்டமிடப்பட்டிருக்கிறதா அல்லது மீண்டும் பழைய ஆட்சி முறை வரப்போகிறதா என்கின்ற சில எண்ணங்களும் இதற்காக மறைமுகமாக ஜனநாயகமற்ற விதத்திலே செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுமா என்கின்ற அச்சங்கள் எழுந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இருப்பினும் தேர்தல் வழமைக்கு மாறாக இந்த தடவை அதிகளவான இறுக்கமான கண்காணிப்போடு நடத்தப்பட இருக்கிறது. அது தொடர்பான சட்டங்களும் இறுக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் இலங்கையில் எவ்வாறான விடயங்கள் இடம்பெறப் போகிறது என்கின்ற விடயங்கள். அதே நேரத்திலே காதர் மஸ்தானின் பிரச்சார கூட்டத்திலே குழப்பம், ரிஷாட்டின் வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது, இருவர் காயம், வவுனியாவிலே பட்டாணிச்சூரில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அசம்பாவிதங்கள் நடந்தால் வாக்குகள் சூனியமாக்கப்படும், முப்படையினரும் தயார் நிலையில் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே தரமற்ற மருந்து இறக்குமதி தொடர்பிலே ரணில், தினேஷ் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் பதினெட்டு பேரிடம் விசாரணை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. இவ்வாறு தரமற்ற மருந்து கொள்வனவு தொடர்பாக சுகாதார அமைச்சராக இருந்தவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவருக்கு ஆதரவாக பாராளுமன்றத்திலே அந்த நேரத்தில் இருந்த பாராளுமன்றத்திலே அவருக்கு ஆதரவாக பிரேரணை நிறைவேற்றப்பட்ட விடயங்களையும் நாங்கள் மறந்துவிட முடியாது. எனவே யார் யாரெல்லாம் இந்த ஆதரவாக பல முக்கியமான விடயங்களில் வாக்களித்தார்களோ அவர்கள் இந்த தடவை மக்களால் இனங்காணப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். யாழ் உதவி தேர்தல் ஆணையாளரிடம் பெண் ஒருவர் எழுத்து மூலம் முறைப்பாடு கொடுத்திருக்கிறார். அனுமதி இல்லாமல் வேட்பாளர் பட்டியலில் எனது பெயரை சேர்த்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. யாழ் மணியம் தோட்டம் தபாலகத்திலே தேங்கியுள்ள வாக்காளர் அட்டைகள் தொடர்பான ஒரு புகைப்படத்தோடு கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. சுன்னாகம் போலீசாரினால் தம் உயிருக்கு அச்சுறுத்தல் மனித உரிமை ஆணைக்குழுவிலே யாழ் பிராந்திய அலுவலகத்தில் புகார் செய்யப்பட்டிருக்கிறது. அவை சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அமைதியான தேர்தலை நடத்த அனைவரும் ஒத்துழைப்பு தாருங்கள், தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. விரிவாக பார்த்திருக்கின்றோம். அதே போல பன்னிரண்டு வாக்களிப்பு நிலையங்கள் யாழ் மாவட்டத்திலே இடமாற்றப்பட்டிருக்கிறது. அவை சார்ந்த விடயங்கள் பார்த்திருக்கின்றோம். வாக்குகள் உங்கள் உரிமை, கட்டாயமாக பயன்படுத்துங்கள், தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். பிரான்ஸ் அனுப்புவதாக மோசடி, யாழிலே வேட்பாளர் ஒருவர் கைதாகியிருக்கிறார். பிரான்சிலே வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பண மோசடி செய்த சம்பவத்திலே பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்கள் வேட்பாளர்களாக களமிறங்கி வெற்றி பெற்று எண்ணத்தை சாதித்து விடுவார்கள் என்கின்ற விடயங்களும் இருக்கிறது. பிள்ளையான் சிஐடிக்கு கடிதம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் மின் கட்டண குறைப்பு முன்மொழிவு அடுத்த வாரம் சமர்ப்பிக்கப்படும் என்கின்ற செய்திகளும், பத்தாவது பாராளுமன்றம் நவம்பர் இருபத்தொன்றிலே கூட அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. விடத்தல் தீவிலே இறால் பண்ணை வர்த்தமானிக்கு இடைக்கால இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனையிறவு சோதனை சாவடி அகற்றப்பட்டதான விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே தேர்தலுக்கான ஏற்பாடுகள் யாழ்ப்பாணத்தில் பூர்த்தி என்கின்ற செய்திகளும், தனது அனுமதி பெறாமல் வேட்பாளராக பெயர் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக யாழிலே பெண் ஒருவர் முறைப்பாடு செய்யப்பட்டிருப்பதான விடயங்களும், அரசியல்வாதிகளின் ஊழல் மோசடி குறித்து விசாரணை என்கின்ற செய்திகளும் இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே மன்னார் மேய்ச்சல் தரை பிரச்சினை வடக்கு ஆளுநரிடம் மனு கையளிக்கப்பட்டிருக்கிறது. இழுவை மடி மீன்பிடியை நிறுத்திவிட்டு வீதியில் இறங்கி போராடுங்கள், ராமேஸ்வரம் மீனவர்களுக்கு வடக்கு மீனவர்கள் சங்கம் பதிலடி வழங்கியிருக்கிறது. அறுபத்தி நான்காயிரம் போலீசார் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள், சிறிய மற்றும் நடுத்தர தொழில்துறைகளுக்கு சலுகைகள் வழங்குவது குறித்து ஆராயக்கூடிய விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. மியன்மார் சைபர் முகாம்களுக்காக துபாயில் உள்ள இலங்கையர்கள் குறி என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கை கோடீஸ்வர வர்த்தகர்கள் தேர்தலிலே ஈடுபடும் வீதத்தில் வீழ்ச்சி அடைந்திருப்பதாக பௌரல் அமைப்பு சுட்டிக்காட்டியிருக்கிறது. இந்த செய்திகள் இன்றைய தினம் முக்கிய செய்திகளாக பத்திரிகைகளிலே தரப்பட்டிருக்கிறது. நாளாந்த முக்கிய செய்திகளை தந்து நாம் விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்ட், என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.